எஸ்ஐபியோட வரலாறுலேயே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு மேலே யாருமே எஸ்ஐபியில் ஸ்டே பண்ணுறது கிடையாது. இண்டெக்ஸோட வெயிட்டேஜ் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் மாற்றுவாங்க.
மியூச்சுவல் ஃபண்டுனாலே ரிஸ்க் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் என்ன மாதிரியான ரிஸ்க் இருக்குது?
மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ரிஸ்க் தான் இண்டெக்ஸ்லேயும் இருக்குது. என்ன ரிஸ்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிஃப்டியோட நிஃப்டி 50 இண்டெக்ஸோட 1 இயர் ரிட்டர்ன் 32%, மாறா ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்டோட ஆவரேஜ் ரிட்டர்னே 37%. நான் சொல்கிறது ஒரு 60 ஃபண்ட்ஸ் இருக்குது. இந்த 60 ஃபண்ட்ஸோட ஆவரேஜ் ரிட்டர்னே யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்டோட வளர்ச்சிகள் அதிகமாக இருக்குது. காரணம், யூஎஸோட மார்க்கெட்டு 200 வருஷமாக இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டு கிட்டத்தட்ட 70-80 வருஷமாக இருக்குது. இண்டெக்ஸை தாண்டின வளர்ச்சி என்னால் கொடுக்க முடியலன்னு வரும்பொழுது தான் நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பேசும்பொழுது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா யாருடைய உதவியும் தேவையில்லை, ஃபண்ட் மேனேஜர்ஸே தேவையில்லை, நீங்களே டைரெக்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டு. உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து ஒரு 12 to 13% வந்து ரிட்டர்ன் தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது உண்மைதானா?
இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னா பேசிக்கலாக என்ன அப்படின்னா, இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய ஃபண்டில் ஃபண்ட் மேனேஜரோட உதவி இல்லாமல் டைரெக்டாக நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது பேர் தான் இண்டெக்ஸ் ஃபண்ட். உதாரணத்துக்கு நிஃப்டி 50 எடுத்துக்குவோம். நிறைய இருக்குது இண்டெக்ஸ் ஃபண்டு. நிஃப்டி 50 இருக்குது, நிஃப்டி 100 இருக்குது, ஸ்மால் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, பேங்க் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டார் வைஸு இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸு நிறைய இருக்குது. பட் நிஃப்டி 50யை மட்டும் நம்ம இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். இந்த நிஃப்டி 50யில் 50 ஸ்டாக்ஸ் இருக்குது. இந்த 50 ஸ்டாக்ஸுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு வெயிட்டேஜ் ஒன்று இருக்கும். ஹெச்டிஎஃப்சி பேங்க் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா 13.26%, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு 9.1%. ஸோ இப்போ ஒருத்தர் ஒரு 100 ரூபா போடுறாரு அப்படின்னா 13.26 ரூபா ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு போயிடும், 9.11 ரூபா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கு போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாக்குக்கு இருக்குது. 0.37% இருக்கிறது 50வது ஸ்டாக்கு. அந்த 50வது ஸ்டாக்கு வரைக்கும் அந்த ரூபா அப்படியே பிரித்து போயிடும். இந்த நிஃப்டியை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். சில பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி வந்து இண்டெக்ஸ் மூவே ஆகாது. இப்போ 17லேருந்து சாரி 19லேருந்து 21 பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி வந்து கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் மூவே ஆகலை. அதே 23,000 பாயிண்ட்டு 23,500 அதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்தது. ஸோ ஒருத்தர் 1 லட்ச ரூபா போட்டாருன்னா 3 வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா அப்படியே இருந்தால் அதை அவர் ஒத்துக்குவாரா அப்படின்னு பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு
கோவிட்டுக்கு பிறகு தான் நிஃப்டி 50யோடைய அந்த ரேஞ்சே இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக கோவிடுக்கு அப்புறமா தான் இண்டெக்ஸ் வந்து உயர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ என்ன கோவிடில் பார்த்தீங்கன்னா இந்த 42,000 பாயிண்ட் இருந்தது, 25% இறங்கி 25,000 பாயிண்ட் வந்துட்டு திரும்பவும் இப்போ 75,000க்கு வந்திருக்கு. இது வேகமாக ஏறுறதுனால எல்லாரும் இந்த நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன, இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பெனிகளும் பெரும்பாலும் அதை காலத்தின் கட்டாயத்துக்காக அவங்க நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக அவங்க சொல்லக்கூடிய வாதம் என்ன, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறாங்க. 0.2லேருந்து 0.5% இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தளவு எக்ஸ்பென்சஸ்.
ஆக்டிவ் ஃபண்டில் வந்து ஒரு 1.5% வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 1.5%-இல் இந்த 1% தான் எக்ஸ்பென்சஸுக்கும் அட்வைசருக்கான கமிஷனுக்கும் போகுது. சரி, இப்போ நம்ம இந்த 1%-ஐ பெருசாக பேசி நிறைய பேர் வீடியோலலாம் பேசியிருப்பாங்க. நீங்கள் இது இத்தனை வருஷம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வந்திருக்கும், இவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எஸ்ஐபியோட வரலாறுலேயே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு மேலே யாருமே எஸ்ஐபியில் ஸ்டே பண்ணுறது கிடையாது. இப்போ தான் அந்த டென்யூர் கொஞ்சம் அட்வைசர்ஸோட அட்வைஸ்னால ஒரு 5 வருஷமாக நீண்டு இருக்குது. 30 வருஷம் 40 வருஷம்னு சொல்லி இப்போ பேசுகிறது வந்து அது கான்டெக்ஸ்டில் இல்லாத ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட வெயிட்டேஜ் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் மாற்றுவாங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அந்த இண்டெக்ஸோட வெயிட்டேஜை மாற்றுவாங்க. ஸோ இப்போ எனக்கு தேவையில்லாத
நீங்கள் சொல்கிறது இந்த வெயிட்டேஜ்ன்றது number of companies, top performing கம்பெனிஸா?
50 இருக்கும். அந்த 50ல் இப்போ 49வது கம்பெனி முன்னாடி வந்து வேற ஒரு கம்பெனி ஒன்று இருந்தது. அந்த கம்பெனியை எடுத்துட்டு இப்போ ஸ்ரீராம் ஃபினான்ஸை உள்ளே எடுத்திருக்காங்க. ஸோ இந்த டெசிஷன் அவங்க எடுக்கிறதுக்கு 6 மாதம் ஆகும்.
அந்த ஷஃப்லிங்.
அந்த ஷஃப்லிங் பண்ணுறதுக்கு 6 மாதம் ஆகும். ஸோ அந்த 6 மாதம் வரைக்கும் வேணும்னாலும் வேண்டாம்னாலும் நான் அந்த ஃபண்டில் இருந்தே ஆகணும். இது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஒரு உதாரணம் ஒன்று நடந்தது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஜியோ ஃபினான்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க லிஸ்ட் பண்ணுனாங்க. இது வந்து இண்டெக்ஸில் வைக்க முடியாது. ஏன்னா அந்த டாப் 50க்குள்ளே இண்டெக்ஸில் ஜியோ ஃபினான்ஸ் வரல. அதனால ஜியோ ஃபினான்ஸை இண்டெக்ஸ்லேருந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டாங்க. ரிலையன்ஸ் வந்து வேறு வழி இல்லாமல் விற்றுட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸோ அந்த வெயிட்டேஜ் மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் மாறாக நீங்கள் ஜியோ ஃபினான்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த 6 மாதத்துக்குள்ளேயே அவங்க லிஸ்ட் பண்ணதுலேருந்து 240 ரூபாய்க்கு லிஸ்டான ஜியோ ஃபினான்ஸு இப்போ 363 ரூபா இருந்தது. ஸோ ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார், ஜியோ ரிலையன்ஸில் எவ்வளோ வைக்கணுமோ வச்சுக்கிட்டு டக்குன்னு ஜியோவையும் சேர்த்து வாங்கிட்டு அவர் கஸ்டமர்ஸுக்கு லாபம் கொடுக்கணும்னு பார்ப்பார். இது ஒரு விதமாக பார்க்கலாம். இன்னொரு விதமாக பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு நல்ல பேங்க்கு தான், எஸ்பிஐ பேங்க்கு நல்ல பேங்க்கு தான். ஹெச்டிஎஃப்சிக்கு 13% வெயிட்டேஜ், எஸ்பிஐக்கு 3% வெயிட்டேஜ். ஸோ ஒரு fund manager, index fund manager என்ன தான் ஐ மீன் இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க என்ன தான் பண்ணி ஆகணும், 13 ரூபா கம்பல்சரி ஹெச்டிஎஃப்சியில் வச்சாகணும், எஸ்பிஐயில் 3 ரூபா தான் வச்சாகணும்.
ஏன் அந்த வெயிட்டேஜ் டிஃப்ரென்ஸ் ஹெச்டிஎஃப்சிக்கும் எஸ்பிஐக்கும்?
அது மார்க்கெட் கேபிட்டலைசேஷனுக்கு தகுந்த மாதிரி செபி வந்து அதை கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த 13% இந்த 3%ன்னு இருக்குது. ஸோ இப்போ இந்த கடந்த 5 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சியோட ரிட்டர்ன்ஸு கம்மியாயிட்டு இருக்கு.
ஆனால் எஸ்பிஐயோட ரிட்டர்ன் மாறா பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. 125% இந்த கடந்த 5 வருஷத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போது எனக்கு வேணும்னாலும் வேண்டான்னாலும் நான் அந்த கம்மியாக கொடுக்கக்கூடிய ஒரு ரிட்டர்ன் கம்பெனியில் தான் என்னோடய ரூபா இன்வெஸ்ட் ஆகுது. ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜரோட வேலை என்ன? ஹெச்டிஎஃப்சியோட ஷேர்ஸை குறைச்சிட்டு எஸ்பிஐயோட ஷேர்ஸை அதிகமாக வாங்கி வச்சுக்குவார். ஸோ that அந்த 125%-உம் கஸ்டமருக்கு என்னவா போயிடும்? லாபமாக போயிடும். இண்டெக்ஸ் ஃபண்டோட கடந்த ஒரு வருஷத்தோட ரிட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா 32.6%. அதாவது அவங்க சொல்கிறது ரிஸ்க் ஃப்ரீ மணின்னு சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு வந்துட்டாலே ரிஸ்க் இருக்க தான் இருக்குது. இதில் ரிஸ்க் ஃப்ரீ மணி, ரிஸ்க் இல்லாத மணின்னு கிடையாது. பேங்க்குக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கு தான் நீங்கள் ரிஸ்க் ஃப்ரீ மணியை பற்றி பேசலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு வந்துட்டாலே இண்டெக்ஸ்லேயும் ரிஸ்க் இருக்குது. ஏன்னா இண்டெக்ஸ் மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். ஸோ இப்போ 32%.
இப்போ உங்களை மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டாக நம்ம நிறைய பேர்த்திட்ட இன்டர்வியூ பண்ணுறோம். இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் இன்றைக்கி ரிஸ்க் கொஞ்சம் குறைவு தாங்க, குறிப்பாக வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் குறைவு தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் முற்றிலும் ஒரு வேற ஒரு பார்வையை முன்வைக்கிறீங்க, ரிஸ்க்கு தான், மியூச்சுவல் ஃபண்டுனாலே ரிஸ்க்கு தான் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் என்ன மாதிரியான ரிஸ்க் இருக்குது?
கண்டிப்பாக சார். அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு வந்தால் ரிஸ்க்குன்னு நான் சொல்கிறது இண்டெக்ஸ்லேயும் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லேயே என்னென்ன ரிஸ்க் இருக்குன்னு கேட்குறேன்.
மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ரிஸ்க்கு தான் இண்டெக்ஸ்லேயும் இருக்குது. என்ன ரிஸ்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பக்கெட் வந்து ஃபண்ட் மேனேஜர் வச்சுருப்பார். ஒரு 30 to 40 stocks வச்சுருப்பார். அந்த 30 to 40 ஸ்டாக்ஸுமே ஏறிட்டு இருக்காது. ஒரு 25லேருந்து 30 ஸ்டாக் ஏறும், ஒரு 10 ஸ்டாக்கு 5 ஸ்டாக்கு ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும், ஒரு 5 ஸ்டாக்கு கீழே இறங்கும். இந்த கீழே இறங்கக்கூடியதோட வெயிட்டேஜ் என்ன வச்சுருக்காங்களோ அதை வச்சு டோட்டல் என்ஏவி ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இப்படி தான் நம்மளுக்கு லாபங்கள் தர்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ரிஸ்க்குன்னு நான் சொல்கிறது, இப்போ நம்ம 100 ரூபாய்க்கு 10,000 ரூபா நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த 10,000 ரூபா மார்க்கெட் ஏறுமுகத்தில் இருக்கும் பொழுது 11, 12, 13ன்னு போகுது. மார்க்கெட் இறங்குமுகம் ஆகும் பொழுது இந்த 10,000 ரூபா ஒரு 5 to 7%லேருந்து 10% வரைக்கும் இறங்கும். கொரோனா பீரியடில் 25% இறங்கி இருந்துச்சு. அதாவது 10,000 ரூபா நான் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து 2,500 ரூபா இல்லாமல் 7,500 ரூபா தான் என்னோடய கேபிட்டலாக இருந்தது. நாங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நோஷ்னல் லாஸ் தான். இது கொஞ்சம் நீங்கள் ஹோல்டு பண்ணினீங்கன்னா இந்த லாஸ் மேக் ஓவர் ஆகிடும் அப்படின்றது சொல்கிறோம். ஸோ இண்டெக்ஸ்லேயும் இதே நோஷ்னல் லாஸு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுன்ற காரணத்துக்காக வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு நல்லது, நிஃப்டி 50ல் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து சரியான புரிதல் இல்லாமல் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு எல்லாரும் கூவுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சார், என்னை பொறுத்தளவு என்னோடய பார்வையில் நான் என்ன சொல்கிறேன்னா, இண்டெக்ஸ் ஃபண்டை இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறது ஒரு நியூ கம்மருக்கு நீங்கள் எதில் குழப்பமாக எதில் பண்ணணும்னு தெரியலைன்னு நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. எதையும் தெரிய வேண்டாமா, நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டு நிஃப்டி 50ல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று அவங்க சொல்லக்கூடிய வாதம் வந்து அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பொறுத்தளவு நிஃப்டியோட நிஃப்டி 50 இண்டெக்ஸோட 1 இயர் ரிட்டர்ன் 32%. மாறா ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்டோட ஆவரேஜ் ரிட்டர்னே 37%. நான் சொல்கிறது ஒரு 60 ஃபண்ட்ஸ் இருக்குது. இந்த 60 ஃபண்ட்ஸோட ஆவரேஜ் ரிட்டர்னே
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒருத்தர் டைரெக்டாக வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், நிஃப்டி 50யோ இல்லை இண்டெக்ஸ் 50யோ ஏதோ ஒன்றில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா அதில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மி அப்படின்றது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது.
கரெக்ட். கரெக்ட்,
இப்போ ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம் அப்படின்னா, நான் எதுக்கு வந்து என்னுடைய ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு அதிகமான தொகை கொடுக்கணும், இதிலே நான் இன்வெஸ்ட் பண்ணானே எனக்கு அந்த ரிட்டர்ன் வரப்போகுது. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒரு ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படின்றது 12% இருக்குது. அதில் இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்து அதே 12% அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கப்போ அவங்க ஏன் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து அதிகமாக கொடுக்கணும், ஏன் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போய் அவங்க மாட்டணும் அப்படின்றது தானே எல்லாருடைய கேள்வியாக இருக்கும்.
மாற்றமே இல்லை சார். நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு. இப்போது நான் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பற்றி நம்ம இப்போ பேசணும் அப்படின்னா 12%-ல் அது வந்து 0.5%ன்னா உங்களுக்கு நெட்டு 11.5% கிடைக்குதுன்னு வச்சுக்குவோம், சரிங்களா? இதே இது ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்டில் 15% கிடைக்கும் பொழுது 1% போனாலும் 14% கிடைக்கிது. You stand to gain தான். இன்னொருத்தருக்கு ஒரு அட்வைஸ் கேட்குறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய அந்த 1% ஃபீஸு. நான் வந்து கூகுளில் போட்டால் எனக்கு தலைவலிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா மாத்திரைக்கும் எனக்கு இது கிடச்சிரும். ஆனால் ஒரு டாக்டர்கிட்ட போனால் தான் கரெக்டான அந்த கெமிக்கல் காம்பினேஷனோட சொல்லுவார். இண்டெக்ஸ் ஃபண்டில் எல்லாரும் போடுறாங்கன்றதுக்காக தெரியாமல் நான் போய் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அட்வைசர் மூலமாக என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய டிபேட்டபிள் டாபிக் தான். இப்போ இந்தியாவில் வந்து யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்டோட வளர்ச்சிகள் அதிகமாக இருக்குது. காரணம், யூஎஸோட மார்க்கெட்டு 200 வருஷமாக இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டு கிட்டத்தட்ட 70-80 வருஷமாக இருக்குது. அங்கே ஃபண்ட் ஹவுசஸ் 300 ஃபண்ட் ஹவுசஸ் இருக்குது. இங்கே இந்தியாவில் வெறும் 40 ஃபண்ட் ஹவுசஸ் தான் இருக்குது. இண்டெக்ஸை தாண்டின வளர்ச்சி என்னால் கொடுக்க முடியலன்னு வரும்பொழுது தான் நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பேசலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்கிறது என்ன அப்படின்னா, பேசிக்காக ஒரு பிகினராக நீங்கள் வந்து வர்றீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்களே வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். நிறைய ஃபண்டு இருக்குது, எல்லா பெரிய கம்பெனிஸுமே வந்து நிஃப்டி 50 மாதிரி வச்சுருக்காங்க. டாப் பர்ஃபார்மிங் 50 கம்பெனிஸை வந்து அவங்க ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டாக வந்து வச்சுருக்காங்க, நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்னியவே வந்து அது நல்லது அப்படின்றது ஒரு பார்வையாக இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும், இண்டெக்ஸ் ஃபண்டில் தரக்கூடிய ரிட்டர்ன் போதுமானதாக இல்லை, அதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா தான் நீங்கள் வந்து ஃபண்ட் ஹவுசஸை போய் நீங்கள் அப்ரோச் பண்ணணும், இல்லை வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை அப்ரோச் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக சார். என்ன ஒரு அட்வைஸுக்குன்னு ஒரு காஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த காஸ்ட்டை தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு லாங்கர் பீரியடில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் ஹோல்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப சீனியர் மோஸ்ட் அட்வைசர்ஸ் கூட வேறு செமினார்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி தான் புது புது விஷயங்கள் கற்றுக்கிறாங்க. அதனால இப்போ மாறக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம ஒரு அட்வைசர் ஒருத்தர் வச்சுக்கிட்டோம்னா தான் நல்லது. ஒரு லீகல் விஷயத்தை வேணும், இல்லை ஒரு டாக்டர் சம்மந்தமான விஷயம் வேணும்னா நான் கூகுளில் போட்டால் கிடைக்குதுங்கிறதுக்காக அதோட இது அப்ளிகபிள் ஆகாது. ஒரு அட்வைசர்கிட்ட தான் நம்ம போகிறோம். கரெக்டான ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட போகிறோம், கரெக்டான டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர்லேயுமே ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்கள்ட்ட போகிறோம். அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட் சார். இதே ரிட்டர்ன் இது தருது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இண்டெக்ஸ் ஃபண்டில் போகாமல், இண்டெக்ஸ் ஃபண்டில் நான் ஏற்கனவே நான் பண்ணி வச்சுருக்கேன், இந்த காஸ்ட்டு நான் பெரிய லெவலில் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு பண்ணுறவங்க பண்ணலாம். பட் புதுசாக வர்றவங்க இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டுட்டு பர்பஸ் என்னங்கிறது தெரியாமல் நிறைய பேர் வெளியே போய்டுறாங்க. முக்கியமாக நம்ம சொன்ன அந்த கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கோடி பேர்கிட்ட டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தாங்க. பட் மார்க்கெட் கீழே விழுந்த உடனே எல்லாம் லாஸ்ன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. Do it your செல்ஃபுங்கிறதுக்காக சமீபத்தில் ஜெரோதாவோட ஓனரே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். என்னோட இதில் வந்து 99% லாஸ் தான் பண்ணுறாங்க, 1% தான் ப்ராஃபிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். எல்லாருமே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்காமல் நம்ம வந்து ஒரு அட்வைசர் மூலமாக பண்ணுனா அந்த 1% எக்ஸ்பென்சஸை பெருசாக பார்க்காம நீங்கள் பண்ணுனா அதை விட உங்களுக்கு ஹேண்ட் ஹோல்டிங்கும் லாபமும் அதிகம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ ஒரு சின்ன தொகை வந்து எஸ்ஐபியாக போடணும், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு லம்சமாகவோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க வந்து இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே போகலாம் அப்படின்றது ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பணம் வைத்திருக்கக்கூடியவர்கள், நிறையா வந்து பணத்தை முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு நல்ல அட்வைசரை பார்த்து போகிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரி?
சார், அமௌண்ட்டுன்னு இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது 100 ரூபா இளநீ கடைக்காரங்களும் எங்கள்கிட்ட கஸ்டமராக இருக்காங்க. மாதம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா எஸ்ஐபி போடுறவங்களும் என்னோடய கஸ்டமர்ஸாக தான் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணுங்கிறது மீன் எந்த பாகுபாடும் கிடையாது. பணத்தை வளர்க்கணும், ஒரு அட்வைசரோட உதவியோட பணத்தை வளர்க்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டியில் இருப்பாங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை டீச்சர்ஸாக இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்காங்கன்னா அவங்களோட தொழிலில் தான் அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. மார்க்கெட்டோட மூமெண்ட்டோ இல்லை இந்த ஃபண்டு ஏன் பெர்ஃபார்ம் பண்ணுது பண்ண மாட்டேங்குதுங்கிறத அவங்களால 100% ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. வேறஸ் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், ஒரு அட்வைசர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை அதுதான். அதனால அவங்க அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்கெங்கே கோர்ஸ் கரெக்ஷன் வேணுமோ அந்த இடத்துல பண்ணி தருவாங்க.
இப்போ கொரோனா டயத்தில் நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஜெரோதா ஓனர் சொன்னார், 1 கோடி பேர்கிட்ட வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோன்னா அவங்க நிறைய பேர் வந்து போயிட்டாங்க, கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே போயிட்டாங்க. அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஒரு ஒரு காத்திருப்பு அப்படின்றது அவங்கள்ட்ட இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்? ஏன் வந்து வெளியே போகிறாங்க?
சார், எல்லாருக்குமே வந்து குயிக்காக பணக்காரன் ஆயிரணும் அப்படிங்கிறது தான் சார். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் எந்த செமினார் நீங்கள் அட்டன் பண்ணாலும் இந்த சைனீஸ் பேம்பு பற்றி சொல்லுவாங்க. சைனீஸ் பேம்பு விதைச்ச உடனே டக்குன்னு உடனே வளர்ந்துராது, ஒரு 3-4 வருஷம் கழித்து தான் ஒரு நாளைக்கு 30 இன்ச்சு வளரும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்லி ப்ரூவன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதே மாதிரி தான் சார். நீங்கள் வந்து தேக்கு மரம் வைக்கிறீங்களா இல்லை கீரை வைக்கிறீங்களா அப்படிங்கிறதுல தான் இருக்குது. தேக்கு மரம் வேணும் அப்படின்னா ஒரு லாங்கர் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஹாரிசான் வச்சு அதை நோக்கி போனால் தான் நம்ம பண்ண முடியும். கீரை தான் நம்ம வைக்க போகிறோம், நான் வந்து ஷார்ட் டேர்மில் நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ட்ரேடிங் கம்பெனிஸ் கொடுக்கக்கூடிய டிப்ஸு பார்த்தீங்கன்னா 10 டிப்ஸில் 6 இல்லைன்னா 5 தான் பாசிட்டிவாக இருக்கும், பாக்கி 5 உங்களுக்கு நெகட்டிவாக தான் போகும். அவங்க சொல்லக்கூடிய டிப்ஸை வச்சு தான் நம்ம நிறைய பேர் ட்ரேட் பண்ணுறாங்க. அந்த டிப்ஸில் அவங்களோட அதிர்ஷ்டம் ஒரு 6 டிப்ஸு பாசிட்டிவாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதை மனசில் வச்சுக்கிட்டு நான் போடுறதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 1 கோடி ரூபா போட்டவங்க கேபிட்டலே ஈரோடாகி போனவங்கெல்லாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் மார்க்கெட்டுக்குள்ளேன்னு சொல்லி வரும்பொழுது சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி போனோடனே எண்ட் ஆஃப் டே பணம் நம்மளோடது, நம்ம தான் லாஸில் நிற்போம்.
இப்போ நம்ம பிகினர்ஸை பற்றி பேசுகிறதுனால இந்த கேள்வி எனக்கு வருது. இப்போ எஸ்ஐபியை பொறுத்தவரையில் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து எவ்வளவு காலம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது?
சார், எஸ்ஐபி அப்படிங்கிறது அவங்கவுங்க கோலை பொறுத்து இருக்குது சார். இப்போ ஒரு 25 வயசு பையன் ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு, வேலைக்கு சேர்ந்த உடனே எஸ்ஐபி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவரோட ஃபஸ்ட்டு கோல் என்னவாக இருக்கும்? ஒரு 3 வருஷத்தில் கல்யாணமாக இருக்கும், 5 வருஷத்தில் குழந்தையோட படிப்பாக இருக்கும், 10-15 வருஷத்தில் குழந்தையோடைய ஹையர் எஜுகேஷனாக இருக்கும், 20-25 வருஷத்தில் அவரோட ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அவர் ஸ்பெசிஃபைடு கோல் ஒன்று ஒன்று வச்சுருப்பார். அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பண்ணுனா அதுக்கு தகுந்த மாதிரியான ஃபண்ட்ஸு இருக்குது. நம்ம 2-3 வருஷம் கல்யாணத்துக்கான கோலுக்கு நான் வந்து ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டை நான் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, 3 வருஷம் கழித்து எனக்கு அது லாஸ் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தவறானது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அவங்களோட கோலுக்கு தகுந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான ப்ராஃபிட் கிடைக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் டென்யூர் லாங்கராக ஆக ஆக உங்களுக்கு மல்டிப்ளிகேஷன் அதிகமாக ஆகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு 2000 ரூபா எஸ்ஐபியை ஒருத்தர் 25 வருஷம் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி 55 லட்சம் ரூபா. அதே எஸ்ஐபி அடுத்த 5 வருஷம் அவர் கண்டினியூ பண்ணாருன்னா அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 1,12,00,000 ரூபா கிடைக்கும். ஸோ 55 லட்சத்துக்கும் 1 கோடிக்கும் 5 வருஷம்தான் கேப்பு. இது வந்து பெரிய லெவலில் அவங்களுக்கு லாபங்களை கொடுக்கும். அதனால டென்யூரை கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு பண்ணுனா தான் அந்த எஸ்ஐபிக்கான பர்பஸை அவர் ரீப் பண்ண முடியும். ஷார்ட் டேர்மில் அவங்க பண்ணணும்னு நினச்சாங்கன்னா பணம் வந்து அவ்வளவு வேகமாக வளராது.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.